அம்மாடி மேல் பக்கத்துல எவ்வளவு பெரிய கோலண்டி அம்மா, தண்ணி எடுத்துட்டு குடிச்சிட்டு போறண்டி அம்மா.
என்னதான் தெரியும், யாரோ ஒரு பெண் போடுகிறார், பெண் தொடர்ந்து இரண்டு ஆடவர்கள் வச்சிருக்கார். மூவருக்கும் என்ன சம்பந்தம்? பார்த்தேன் ஓடாதே.
ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, பொம்பளை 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 பொம்பளை
ஐயோ கல்சட்டி, ஐயோ கல்சட்டி, ஐயோ கல்சட்டி, கல்சட்டி கல்சட்டி கல்சட்டி.
யார் அது?
திருடன் நகை வேணும், கலர் நகை.
என்ன வேண்டும்? என்ன நகை? என்ன கலர்?
மரத்து
மடையா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குத்தடி சைலக்கா, குத்தடி.
ஆனா பாரு, இதான் பாருங்க இந்த கதை.
பாத்தியா அவளை என்ன அழகுபடுத்துவா, எப்படி இராம பேரழகு பாத்தியா?
பூ ஓடி போடு கசமாகும். இந்த மாதிரி மாடு மெசல் மாடுற பாய் மஞ்சான்.
ஏமா நான் பொல்லியா தவிர்த்து விட்டுருக்காங்க, மெர்சிலாக்கிறேன் நானு.
அது மாடு இன்னும் புடி மாடு ஆகல.
என்னடா சொல்ற?
அதை புடி மாடு ஆகணும்னா நான் அதான் தெரிஞ்சிருக்கணுங்க. இந்த மாதிரி பொல்லாட்டி அது மாதிரி யாருன்னா அந்த மாடு மெர்சல் ஆகாதே.
ஏய் எப்படி அந்த புடிமால ஓட்டத்து
கம்முனரு. எனக்கு எனக்கு எல்லாம் தெரியுங்க.
உனக்கு எல்லாமே தெரியுமா?
ஆ ஏன்னா நேரம் அந்த முகத்தை வச்சுன்னு பொண்ணுங்கிட்ட போகக்கூடாது, எல்லாம் பயந்து ஓடி போடுவாங்க.
என்னடா சொல்ற? ஏய்
நம்ம லகுவா பண்ணணும்.
முகத்தை வச்சுட்டு போகணும்.
ஆ அந்த மூஞ்சி வச்சுன்னு போனா பின்ன பயப்பட எல்லாம் பாய் மச்சான்.
வேற ஏதாவது வருவாங்க.
எப்படிடா போறது?
எனக்கு தெரியுங்களா?
ஏய் ஏய் அடடே, காதல் அனுபவம் அதிகமா
ஏன்னா லவ் பத்தி உனக்கு தெரியாது, லவ் பத்தி எனக்கு தெரியும். நான் நிறைய லவ் பண்ணிக்கிறியா, அதனால தான் இப்ப நான் உனக்கு கத்து தர போறேன்.
எனக்கு?
ஆ
சரிடா கத்துக்கிடுறோம்.
ஆ நிறைய பண்ணிக்கிறேன். ஆ உங்க தங்கச்சி என்ன பெண்ண சரியா?
ஏய் ஏய்
அதனால முதல்ல பெண்களுக்கு முக்கியமானது ரோஸ்.
ரோஸு.
வர புடி ரோஸ் தான். ஆளு அளப்போம். இந்த குரங்கிட்ட பூ மாலை கச்சா அப்படிதான் பிச்சு பிச்சு போடணும். ஒய்சா பூனை போடுங்க. புடி இருக்கிறது ஒரு பூ தான்.
ஏய்
டென்ஷன் பண்ண கம்முன்னு. இந்த ரோஸை அந்த பொண்ணுகிட்ட எப்படி கொடுக்குற, எப்படி அந்த பொண்ணு ஒர்க் அவுட் நம்மளுக்கு பண்ணுது பண்ணுது.
அடடே, ஏய்
அதனால என்னை பார்த்து கத்துக்க.
ஏ பூவே, நீ எனக்கு கத்துக்கூட அப்படியே நான் செய்கிறேன்.
என்ன ஆ சூப்பரா செய்யணும்.
ஏய் ஏய்
ஓரமா நில்லு. அண்ணா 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 அண்ணா, பொண்ணுக்கு லவ் சொல்ல போறேன்.
வணக்கம் வணக்கம் ஐயா. ஆ ஆ
ஒரு லவ் சாங் நல்லா ட்ரெண்டிங் சாங்கா ஒன்று எடுத்து விடுங்க.
சரிங்க, போலாங்க போலாங்க.
ரெடியா போலாமா? ஆ start music.
சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
எந்த பாட்டு? லவ் சாங் பாடினா அந்த சோக பாட்டு பாடி கிடக்குறேன். ஐயோ லவ் சாங்னா இந்த பாட்டு பாடினா அந்த பொண்ணு எனக்கு தானா வீங்கணும்.
சரி.
அந்த பேரு பாடு.
ஏய் தானா வந்து வீண்டும் உன் கையில.
ஓகே ஆ ஓகேவா? ஆ ரெடியா? ஆ
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
நான் பிச்சை வச்சுருக்கிறீங்க. நானும் என்ன டென்ஷன் பண்ணாந்தனா ஒரு பூல் வர மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடு.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன.
I love you.
சேம்பு.
மேல வீந்து போச்சுடா நம்மளுக்கு நம்மளுக்கு வீந்து போச்சா?
ஏ ஓய், நல்லா முட்டி போட்டுற நீ.
அண்ணா அது அதுதானே முட்டு போட்டு கொடுப்பாங்க.
அதுதான்.
டேய் பூவே, இப்படி எப்படி பூ கொடுத்து அப்படிதான் பூ கொடுக்கணுமோ?
அதுதான் என்ன ஆ சிரிக்காது, சூத்து கோயில எரியுது. வர இரு பார், நான் எப்படி கொடுத்தா அந்த மாதிரி கொடுக்கணும்னா ஒரு ஸ்டைலா போ.
டேய், நான் கொடுக்கிற ஸ்டைல்ல அந்த பொண்ணு எப்படி மழுங்க வீரால் மட்டும் பாரு.
ஆ போ போ போ.
இப்போ போற ரெண்டே தாண்டி
ஒரே அவுத்து விட்டுக்கிறாங்க. சனிக்கா போறீங்க, அது போய் போன போடுங்க. ஒரு ஸ்டைலா பையா, ஸ்டைலா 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 போ.
ஸ்டைலா இப்போ போற பாரு.
ஆ போ போ போ. அதுக்கு மேல பைத்தியம் பைத்தியக்காரன் பாரு. பா ரோஸ் விடு விட்டுரு. இங்க வா. ஏன்னா காதலுக்கு முக்கியமான வார்த்தை ரெண்டே வார்த்தை, இங்கிலீஷ் வார்த்தை.
ஏய், ரெண்டே வார்த்தை என்ன சொல்ற?
ரெண்டே வார்த்தை அந்த பொண்ணு வீண் பண்ண நம்மளுக்கு. பா ஃபர்ஸ்ட் நோ, ரெண்டாவது எஸ்.
ஏய், அடடே, நோ, ஏய், நோ, எஸ்.
இங்கிலீஷ் வார்த்தை ஃபர்ஸ்ட் நோ, ரெண்டாவது எஸ். இந்த விஷயம் மட்டும் உனக்கு தெரிஞ்சா ஈஸியா லவ் கத்துக்கலாம்.
ஏய், அப்படியா?
ஆ ரெடியா?
டேய், கத்துக்குறா டேய். ஏய், ஆ ஓகேடா.
ஃபர்ஸ்ட் நோ, ரெண்டாவது எஸ். வர ஆ கிட்ட வாயா, அவர்கிட்ட போயா நான் எங்களுக்கு என்ன காதலிக்கிறீங்களான்னு கேளு.
ஐயா சொல்லுங்களே. ஆ ஆ
கேட்டுட்டா நீ ஒன்னும் இல்லை, நீ ஆம்பளையா அப்படின்னு கேளு. போ போ.
என்னங்க நீங்க என்ன காதலிக்கிறீங்க தானே?
பெண்ணு, ஆ, நோ நோ நோ.
ஆமா, நீங்க ஆம்பளையா? நோவா? அப்ப யாருமா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமா சொல்லுங்க, அப்ப யாரு?
சாமியா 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 புடிச்சிங்க பாரு. கரெக்டா கரெக்டா பார்த்தோம்.
டேய், அப்படியே கரெக்டா பேசுறா.
ஏங்க ஜனங்க சிரிக்கிற, நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏய், அப்படியா?
அவங்களுக்கு வாய்க்கு சிரிக்கிறாங்க. ஆ சரியா?
ஏய் ஏய், எஸ்.
ஃபர்ஸ்ட் இன்னும் போட்டியா, ரெண்டாவது எஸ். ஆ அப்படியே ஆ கிட்ட போயா நீ ஒன்னும் இல்லை, நீங்க மென்டலா அப்படின்னு கேளு.
சரி.
போ.
என்னங்க நீங்க மென்டலா?
ஏய், yes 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 yes.
நான் கூட நினைச்சுப்பாங்களா இவ்வளவு சீக்கிரம் நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு.
என்ன சொல்ற?
சூப்பருங்க, இந்த ரெண்டு வார்த்தை தெரிஞ்சா போதும்.
ஏ புழுவே, கத்து குதிரையில நான் மதுரை கிளம்பி போடா.
ஆ ஆ போனோமா?
போ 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 போ.
போடாமா.
ஐயா என்
கண்ணு, நானோ கருத்த முகமுடி ஓடி வந்த குளக்கரைக்கு குளக்கரை உன்னை கண்டுபிடிக்கு காதல் மோகம்.
வர வேண்டிய காரணம் ம்
உன் பெயரிட நீ யார், எங்கிருந்து வருகிறாய்?
ஐயா, இந்த இன்பப்படி நாட்டை சேர்ந்தவள் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள். என் பேர் தான் சத்யா. பேர் சொல்லிட்டேன், நான் வருகிறேன்.
சத்யா இன்ப நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவர் பெயர் சத்யா.
என்ன? ஆமா,
அழகு என்றால் அழகு, பேரழகு. இப்படி ஒரு அழகை நான் இதுவரை கண்டதே கிடையாது.
முடியாது.
பிரம்மன் எனக்காக படைத்து வழி அனுப்பி வைத்திருக்கின்றார்.
ஐயா
அடடாடாடாடாடா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு, இப்படி ஒரு அழகை அடா அடா கடவுள் கொடுத்த வரம் எனக்காக நீ ஓடி வந்திருக்கிறாய். சத்யா, நீ என்னை கட்டெடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
என்ன வாயை மூடுங்க.
என்ன
என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள்? நான் யார்? ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தால கற்பினரி தவறாமல் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள் இந்த சத்யா. என் மீது உனக்கு ஆசையா? எப்படி ஒரு ஆசை இருந்தால் ஆசையை அடித்து விட்டு எடுத்து விட்டு சென்று விட்டு நான் வருகிறேன்.
சத்யா, கட்டெடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
என்ன
காலம் முழுக்க நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன்.
சாமி ஐயா அங்க வாங்க.
யாரவா?
ஏன் பேசிங்க கிடக்குற? புடி புடி சொல்றேன், கரெக்டா புடிக்கணும்.
என்னடா?
எனக்கு இந்த மாதிரி பேசிங்க இருந்தாலும் எனக்கு பிடிக்காது.
ஏன்?
ஆமா, எதுனாலும் நம்ம
லோமியா லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா
சுண்ட கஞ்சி குடும்ப கருவாடுடா, வாழ்வும் முன்னே காலுடா, வர செய்த பாருடா.
லோமியா
விரலோர கிளி மீனி கண்ணோ கார பொடி,
விரலான திரி மீனே கண்ணோ காரப்பொடி
விரலோர கிளி மீனி கண்ணோ கார பொடி, முகமோ கருத்து மீனி மனமோ சின்ன குண்ணி.
வராலிடா சிலாப்பிடா கடகுசுமா வாடா.
பரவாயில்ல, ஜிலேபிடாவா? நோ நோ நோ, கரெக்டா பாருங்க. நோ பாட்டுனா அது பாட்டுல வருது, நான் வரியது வர வரிய கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.
நீங்க தான் வேளாங்க பண்ணீங்க. ஓ சரிங்க.
இது
வேளாங்கிடா சிலாப்பிடா வாடா.
என்னடா நம்மள சோதனை பண்றதுன்னே வராங்க தெரியும். நோ நான் பாருங்க, அத்தடினா கூட பாடுறேன்.
இல்லைங்க, எனக்கு அந்த வேளாங்க வந்தோன்னு அத்து விரால் வந்துருது.
வரால் வந்துட்டா அப்ப அந்த விட்டுட்டுமா?
ஆமா,
ஏ அந்தோணி பதினெட்டு நாள் பாரதமா ஓடிடா. என்ன மாமா கம்முன்னு அம்மா டென்ஷன் பண்ணி.
ஏய்
என்னடா அது பாட்டு அந்த மாதிரி வருது, நான் என்ன பண்றது?
அதுக்காக என்ன வழுக்கு பிடி,
ஏ நீ பிடிக்காத வலுக்காயா? எத்தி நீ எத்தி நேரத்தை நீ வலு பிடிச்சி நான் பார்த்துருப்பேன். இப்ப போய் புதுசா பிடிக்கிற மாதிரி பேசுற. ஏ ஏ ஐயா நான் தொடங்கிறா.
என்ன வழுக்கு பிடிக்க வச்சு வாரிப்போ.
நீ போனாலும் இந்த வேலை தான் பண்ணி நடக்கணும். சட்டுன்னு அதுக்கிட்ட பொண்ணுகிட்ட பேசி நடக்காத.
ஏய் அப்படியா?
தக்க செய்யா.
நீ கிளம்பு.
ஓகே போ.
அதே பத்து ரூபா பத்து ரூபா பார்த்துட்டு போடா. பத்து பத்து ரூபா முத்து முத்து படிக்க முடியாத விருப்பம் கிடையாது.
என்னடா கொடுக்க முடியாது.
முத்து முடியாத வாடி கண்ணால வைக்கிறைய சமக்கட்டையா உன்னால சந்ததிக்க வாழ முட்டையா நீ போலாத முக்கியம் அருமையை தாண்டி வந்து போட்டையா கழுத்து மயக்கம் இருக்கு புழக்கம் ஒன்ன சேர்ந்தாலே
முடியாது.
கண்ணால அமைக்கிறிய சமக்கட்டையா நடு சதிய வாழ மட்டையாம்
நிறைய நடந்துக்கு தலையை பிரிச்சு போட்டுக்கணும் தண்ணி கையில காட்டுறேன்.
நடை என்ன நினைச்சுக்கிட்டு சடையை பிரிச்சு போட்டுக்கிட்டு எண்ணி செயலை காட்டுறேன்.
நிறைய நடந்துக்கு தலையை பிரிச்சு போட்டுக்கணும் தண்ணி கையில காட்டுறேன்.
ஐயோ
என்னோட ஆசைகளை உன்னை பார்த்த மோகத்துல எனக்கு போத கேட்கிறேன். என்ன போல பெண்ணொருத்தி இங்கே யாரும் இல்லை, என்ன போல பார்த்து போல ஆளு யாரும் இங்கு.
சண்டாளா,
என்ன போல பெண்ணொருத்தி இங்கே யாரும் இல்லை, என்ன போல பார்த்து போல ஆளு யாரும் இங்கு. அழகா இங்க இருந்த மலையில நான் வந்தது
வேண்டாம் வேண்டாம்.
கண்ணால அமைக்கிறிய சமக்கட்டையா நடை சதித்தைய வாழ மட்டையாம்
சொற்காணி பெரிய சொத்து படி வைக்கிறைய நீதான் சூப்பர்.
சொக்கணிக்கிறிய சொக்கு படி வைக்கிறீ நீதான் சூப்பர் பிகராம்.
சொற்காணி பெரிய சொத்து படி வைக்கிறைய நீதான் சூப்பர். அழகா பொருளைய அங்கே கொட்டுறைய நீதான் கோடை வைரம்.
ஐயோ
எத்தனையோ நாட்டுக்குள்ள பொன்னலான பார்த்தேன், பொன்னலான பார்த்ததுமே பெண்களைய மறுத்தேன். எத்தனையோ நாட்டுக்குள்ள பொன்னலான பார்த்தேன், பொன்னலான பார்த்ததுமே பெண்களை அந்த கல்ல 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 போல் இருக்கிறேன்
கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா, முன்னாடி சதட்டிய வாழ மட்டையா.
சத்தியம் ஒரே ஒரு முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏனடா என் உயிரை போராட சரி, முத்தத்தை கொடுக்க முடியாது முடியாது.
முடியாது. அடி முடியாது முடியாது முடியாது.
இறைவா பாடாமலா
ஆடுகிறேன்,
பாடாமல் பாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன். இதிலே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் எடை பார்த்து விலை
விலை பேசலாம்,
இதிலே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் எடை பார்த்து
விலை பேசலாம்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், அன்பென்ற மனம் வாங்க யார்
யார் கூடுவான் வேதனையால் வாடுகிறேன் நான்.
இதிலே உசிரகொடித்து இசை கேட்கிறார், அதிலே உன் தாளம் வைத்து நலம் பார்க்கிறார். இதிலே
இடம் பார்க்கிறாய், இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான் நான் நான்.
மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சுங்கிறான், மேல நின்னு விசில் அடிச்சுக்கிறீங்க நீங்களா?
என்னடி எங்கடி எங்க உனக்கு
ஏன் ஆசை மணாலா மன்னா மன்னாதி மன்னா, உனக்கு எனக்கு தான் பொருத்தம்.
அடுலே
மேல் பார்க்க கிராமத்தில் எத்தனை கண்களுக்கு வருத்தம் தெரியுமா?
வருத்தம்
என்னங்க நீங்க அவ்வளவு அழகுங்க, மன்மதங்க, அர்ஜுனங்க, முப்பத்தி ரெண்டு அழகு, பதினோரு நாமதங்க.
அடுலே ஒரு முத்தம் அடுலே
என்னங்க இந்த அழகில நான் மடங்கிட்டேங்க.
அப்படின்னா முத்தம் கொடுத்து இல்லைங்க.
வாழ்ந்தால் உன்னோடு. என்னங்க இனி என் உயிர் உள்ளவரை என் வாழ்க்கை உனக்காக.
அடி பாவி, இவ்வளவு ஆசைகளை வச்சு அடிப்படி இருந்தா அடி வாங்கினேன்.
என்னங்க கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு வா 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 வா.
வர வர வர
அந்த நாய் மேல எதை போனா அதிகமா அதே தான்.
சத்தியம், ஒரே ஒரு முத்தை கேட்டேன், கொடுக்க மறுத்து விட்டாய். அடி பாவி, நான் யார் என்று தெரியாமல் என் கன்னத்தில் அறைந்து விட்டு செல்கிறாய். இதே இன்ப நாட்டிலே ஏழு மாத குடும்பத்திலே பிறந்தவன் விடுவேனா? இல்லை நிம்மதியாக வாழ்வானா? இனிதான் உனக்கு இருக்கு. நீ எங்கே சென்றாலும் சரி, உன்னை விட போவதே கிடையாது. வா ரெண்டு.
ஐயா ஐயா, இந்த இடத்திற்கு நீங்களே வரவில்லை கேட்டா அந்த கொடியவனுடைய கற்பையை சூறையாடி இருப்பார் ஐயா, சூறையாடி இருப்பார் ஐயா. தெய்வமான வந்து மானத்தை உயிரையை காப்பாற்றி விட்டாய். நீங்களே வரவில்லை கேட்டா அந்த கொடியவன் என் உயிரையை என் மானத்தை எடுத்துருப்பார்.
என்னங்க மானத்தை காப்பாற்றி உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நான் வருகிறேன்.
யாரம்மா நீ? எந்த நாட்டை சேர்ந்தவள்? ஏன் உன் வாழ்விலே இப்படிப்பட்ட ஒரு சோதனை? யார் அந்த கொடிவன்? உனக்கும் அவனுக்கும் என்னம்மா சம்பந்தம்?
ஐயா, இந்த எந்த நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மையான கொடியில் பெண்ணாக பிறந்தவள், என் பெயர் சத்யா.
ஓ,
பேர் சொல்லிட்டுங்க. அந்த கொடியவன் என் கற்பை சூற யாரு வேண்டும் நினைத்து வந்தான்.
என்ன சோதனை?
ஆபத்து சைலன், அமைதி அமைதி, ஆபத்து என்று முறைத்து நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க. நன்றிங்க. நான் வருகிறேன்.
சத்யா, இதானுடைய மரியாதையா? ஒரு பெண்ணுக்கு உயிருக்கு மேலான கற்பை.
ஆமா.
அப்படிப்பட்ட கற்பை காப்பாற்றுவன் நான். காப்பாற்றுவன் கூட யார் என்று தெரியாமல் போகிறாயே, இதுதான் உன்னுடைய மரியாதையா?
என்னடா நீங்க யாருங்க?
நான் தான் இந்நாட்டு இளவரசன்.
இளவரசனா?
ஆமா, நீ மட்டுமில்லை, இங்கு இருக்கிறார்களே இவர்கள் இதுவரை என்னை யாரும் பார்த்திருக்கவே முடியாது.
நான் உங்களை பார்த்ததே இல்லையே. ஏங்க அரக்கோணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரியா?
இல்ல, காலையில் தான் ஜாமீன்ல வந்தேன்.
ரவுடி போலக்குதுமா.
அதையாவரத்தேன் அயலார் சித்திய பட்ட படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்பினேன்.
வேற என்ன?
அபய குரல் ஓசை கேட்டு ஓடி வந்து பார்த்தேன். அப்பாவி பெண்ணியாக இருக்கிறார்.
அப்பாவி தாங்க.
அயல்நாடு சென்றவன் என் வாழ்வில் எத்தனையோ பெண்களை பார்த்தவன், ரசித்தவன். ஆனால் அவர்கள் மீதெல்லாம் வராத காதலாசை உன்னை பார்த்த உடனே வந்துவிட்டது.
கோவிந்தா கோவிந்தா.
I love you.
முடியாது, எனக்கு பிடிக்காது.
One two three. ஒரே ஒரு உம்மா, கொஞ்சம் சும்மா.
ஆஹா, வேண்டாம் வேண்டாம்.
அம்மா பேரு தாண்டாஞ்சலே, அம்மா பேரு தாண்டாஞ்சலே, கபில புத்துட்டார நெஞ்சிலே. ஏ வாடி நீ வாடி நீ குல்பி குல்பி, ஏ வாடி நீ வாடி நீ குல்பி குல்பி, மைமா பேரு தாண்டாஞ்சலே, கபில புத்துட்டார நெஞ்சிலே.